மூன்று மிக ஆபத்தான எதிர்கால ஏஐ தொழில்நுட்பங்கள். நம்பர் ஒன், தானாகவே கொல்லக்கூடிய ட்ரோன்கள். இந்த ட்ரோன்கள் மனித கட்டுப்பாடின்றி இலக்கை அடையாளம் கண்டு தாக்கும் திறன் பெற்றவை. எதிர்கால யுத்தங்களில் மனிதர்கள் தேவையில்லை என்பதை காட்டும் இந்த ட்ரோன்கள் கட்டுப்பாட்டை இழந்தால் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம். Number two, deepfake A I. உண்மை போலவே போலி உருவாக்கும் டீப்ஃபேக் ஏஐ. இது எந்த ஒரு நபருடைய முகத்தையும் குரலையும் நகலெடுத்து போலியான வீடியோக்களை உருவாக்கும். இதனால் பொது நம்பிக்கையை சிதைக்கலாம். அரசியல் குழப்பம், பொய் செய்திகள் பரப்பல் எல்லாம் மிக எளிதாகிவிடும். Number three, artificial super intelligence. மனிதனை விட புத்திசாலியான ஏஐ. மனித புத்தியை கடந்து செயல்படும் ஏஐ உருவாகும் போது அது எதை செய்ய வேண்டும் என்பதை நாமே நிர்ணயிக்க முடியாமல் போகலாம். இது மனிதனின் எதிர்காலத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஆபத்தானதாக மாறும். இந்த ஏஐ தொழில்நுட்பங்கள் வளர்ச்சியை தரும், ஆனாலும் மனிதனுக்கு ஆபத்தை தரும். அதனால் இதை சீராக கட்டுப்படுத்தும் முயற்சிகள் இன்றி தேவை. இந்த வியப்பூட்டும் உண்மைகள் உங்களுக்கு புதுசா இருந்துச்சா? நிச்சயமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.